வணக்கம் மக்களே, IPL 2025 season பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து இருந்தாலும் பல சீனியர் கிரிக்கெட் வீரர்களுடைய கரியர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. 2025 சீசன்ல ஜாக் ஃப்ரேசர் மெர்க், மேக்ஸ்வெல் போன்ற வீரர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர தடுமாறி இருக்காங்க. இந்த நிலையில சில சீனியர் வீரர்களை வெளியிட அணி நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்காங்க. அனைத்து சீனியர் வீரர்களும் விடுவிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னாலுமே 2025ல மோசமான செயல்பாடு காரணமா 2026 IPL ஏலத்துக்கு முன்னாடி விடுவிக்கப்பட இருக்கக்கூடிய வீரர்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இவங்க கடந்த சில சீசன்கள்ல சிறப்பா விளையாடி இருந்தாலும் இந்த ஆண்டு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவுடைய இளம் அதிரடி பேட்ஸ்மேன் ஜாக் ஃப்ரேசர் மெக்கர் 2024 டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில இணைஞ்சாரு. இது வரைக்கும் 9 இன்னிங்ஸ்ல 32 பவுண்டரிகள் மற்றும் 28 சிக்ஸர் அடிச்சிருக்காரு. ஆனா 2025ல இவர் ரன்ஸ் அடிக்க ரொம்பவே சிரமப்பட்டிருக்காரு. 6 இன்னிங்ஸ்ல வெறும் 55 ரன்கள் மட்டுமே எடுத்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 105.7 குறைஞ்சிருக்கு. இது கடந்த ஆண்டு 234 இருந்துச்சு. இதனால சில போட்டிகள்ல இவருக்கு அணியில வாய்ப்பு கிடைக்கல. 9 கோடி ரூபாய் விலைக்கு வாங்கப்பட்ட இவருடைய இடத்துல 2 இளம் வீரர்களை வாங்கலாம் அப்படின்றதுனால இவரை கலட்டி விட அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா டெவான் கான்வே. தென்னாப்பிரிக்காவில பிறந்து நியூசிலாந்து அணிக்காக விளையாடி வரக்கூடிய டெவான் கான்வே IPL தொடர்ல ஆரம்பத்துல சிறப்பா விளையாடினாரு. 2022ல 252 ரன்களும் 2023ல 672 ரன்களும் அடிச்சாரு. ஆனா 2024ல காயம் காரணமா விளையாட முடியாத அவரு 2025ல ரன்ஸ் அடிக்க ரொம்பவே சிரமப்பட்டாரு. 6 போட்டியில 156 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. சராசரி 26 மட்டுமே இருக்கு. அதோட 2025ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில வெறும் 6 போட்டியில மட்டும்தான் விளையாடியும் இருக்காரு. 34 வயதான இவர் சமீபத்துல நியூசிலாந்து அணியில இருந்தும் அவருடைய இடத்தை இழந்திருக்காரு. அடுத்த ஆண்டு மினி ஏலத்துக்கு முன்னாடி சென்னை அணி இவரை கழட்டி விடலாம். அடுத்ததா ஃபாசலக் ஃபரூகி. ஆப்கானிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர் ஃபசலக் ஃபரூக்கி ஒரு காலத்துல போட்டியை மாற்றக்கூடிய வீரரா கருதப்பட்டாரு. ஆனா 2025ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில 5 போட்டிகள்ல விளையாடி ஒரு விக்கெட் கூட எடுக்கல. அவருடைய எக்கனாமி ரேட் 12.3 இருந்தது. இது டெத் ஓவர்ல பெரிய பிரச்சனையாவே இருந்துச்சு. 2024 ஜனவரி முதல் 2025 மார்ச் வரை 57 போட்டிகள்ல 89 விக்கெட்ஸ் எடுத்திருந்தாலும் இந்த சீசன்ல அவர் முற்றிலுமா தோல்வி அடைஞ்சிருக்காரு. இது அணி நிர்வாகத்துக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. இதனால ராயல் சேலஞ்சர்ஸ் அணியில இருந்து இவர் விடுவிக்கப்பட அதிகமான வாய்ப்பு இருக்கு. IPL 2025ல இந்த வீரர்களுடைய மோசமான செயல்பாடு அணிகளுக்கு பெரிய சவாலா தான் அமைஞ்சிருக்குது. இதனால தற்போதைய அணிகள்ல இருந்து இந்த வீரர்கள் விடுவிக்கப்படுவது தவிர்க்க முடியாத ஒன்னா பார்க்கப்படுது. IPL 2025 தொடர் முடிஞ்சு 1.5 மாத காலம் தான் ஆயிருக்கும். ஆனா அதுக்குள்ளேயே IPL 2026 தொடருக்கான எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருச்சு. அதோட குறிப்பா IPL 2026 trading பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறதுனால விறுவிறுப்பு ரொம்பவே அதிகமாயிருச்சு. IPL mini ஏலம் வர டிசம்பர் மாதத்துல நடைபெறும் அப்படின்றதுனால ஒவ்வொரு அணியும் எந்த அணியுடைய வீரர்களை ட்ரேட் பண்ணலாம், மினி ஏலத்துல யார் யாரை தக்க வச்சுட்டு யார் யாரை விடுவிக்கலாம் இப்படின்ற திட்டத்தை தீட்டி வந்துட்டு இருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.